இங்கே பாருங்க, வீடு ஃபுல்லாக தண்ணி, வெளியில் வரவே இல்லாத போல இருக்காக்கு. பாருங்க, ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாலாம் தண்ணி. இப்போ இந்த இடங்கள் வந்து ஆழமான பிரதேசம், அந்த பதிவான இடம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே காட்டியிருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீட்டுக்குள்ளேயும் தண்ணி நிற்கிது. அப்படி ஓடி போகுது, இந்த கடலை நோக்கி போகுது. ஓ, இங்கே ஒரு பிரதேசமே அப்படியே தண்ணியில் மூழ்கிருச்சு. இங்கே பாருங்க, வீடுகளுக்குள்ளேருந்து தண்ணி வெளியில் வருது. அங்கே ஸ்கூல் தெரியுது. கடலில் இருந்த போட்டை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டாங்க. ஏன்டா ஆல்ரெடி தெரியும் போல இருக்குது, இதில் கடல் தண்ணி வரும்னு சொல்லி, மழை தண்ணி வரும்னு சொல்லி. ஸோ பாருங்க, இந்த வீட்டு இன்னும் இண்டை ஃபுல்லாக பெஞ்சால் மழை ஃபுல்லாகவே தண்ணி வந்துடும். ஸோ கொடையை பிடிச்சிட்டு விடிய காலத்தாலேயே இப்படி வீடியோ எடுப்போம் கொண்டு வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கோ, காணி அடைச்சிருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட குளம் மாதிரி இருக்குது. ஓ, இந்த ரோட்டும் ரெண்டு பக்கம் தான் இந்த ஏரியாவே ஃபுல்லாக வெள்ளத்தில் மூழ்கும் பாருங்க. ஓ, இங்கே இந்த காட்டு பகுதியில் இருக்கிற வெள்ள தண்ணியும் ஊர்மனையும் இதுக்குள்ள இருக்கிற தண்ணியும் ஒண்டாகிட்டு நினைக்கிறேன் பாருங்க. இந்த மழை பெய்யுது. இந்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட வீட்டுக்கையும் பாருங்க, லைட்டாக தண்ணி நிற்க வலிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் எங்கட வீட்டை கொஞ்சம் புட்டி, அதாவது திட்டியான பிரதேசம்ன்றதுனால எங்கட வீட்டை கொஞ்சம் வெள்ளை தண்ணியாக இருக்குது. எல்லா இடமும் வெள்ளை தண்ணியாக காட்டினாங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், அம்மா வந்து நிறைய பூமரங்கள் வச்சுருக்காங்க, ஃபுல்லாக தண்ணி. இங்கே பாருங்கோ. ananthvlog அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். என்னடா கொடையோடையே நிற்கிறான்னு பார்க்காதீங்க. ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஊரில் வந்து நைட் ஃபுல்லாக செம்ம மழை அடிச்சிருக்குது. மழைன்னு சொன்னால் அவ்வளோ மழை, எங்களோட வீட்டுக்குள்ளேயே தண்ணி வார அளவுக்கு, மழை தண்ணி வார அளவுக்கு அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கு வந்து மணக்காட்டில் எங்களோட ஊரில் ஒரு பகுதியை தான் வந்து நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம் வீடியோவில். ஸோ மறக்காமல் அனந்த் விலாக்குக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்திருந்தால் ananthvlog YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மணக்காட்டு பகுதியில் எங்களோட பகுதியில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வெள்ளம் வந்திருக்கு, எவ்வளவு குடிமனைகளை பாதிச்சிருக்குன்ற வீடியோ தான் நான் இன்றைய காட்ட போகிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போவும் மழை தான் பெஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எங்களை வீட்டுக்கு வெளியில தான் வந்திருக்கோம் பாருங்க.
ஸோ என்ன மழையாக இருந்தாலும் இந்த பான் வாகனம் வந்து போகும் பாருங்க. எங்களோட வீட்டுக்கு வெளியில் வந்து பார்த்தோம்னா அப்படி ஒரு அதிசயம் போல் எனக்கு தோணுச்சு. என்னென்னு பார்த்தா எங்களோட வீட்டுக்கு முன்னால் ஒரு குளம். ஓ, இதில் ஏதோ கிடக்குது. ஃபுல்லாகவே தண்ணி பாருங்க. மழையும் பெஞ்சு கொண்டிருக்கு. ஸோ மணக்காட்டில் மழை பெய்யுது. உங்களோட ஊரில் மழை பெய்யுதா இந்த மாதிரி? அப்படி பாருங்க. ஓ, என்ன மழை பெஞ்சாலும் சரி, என்ன மழை பெய்தாலும் என்ன செய்கிறது, சாப்பாடு செய்யாமல் இந்த விடிய காலத்தால் எழும்பி மழைக்கு சாப்பாடு செய்யாமல் இந்த பானை பார்த்து கொண்டு நிற்கிது ஆட்கள் அந்த பான் வாங்குறதுக்கும். ஸோ பாருங்க, எங்களோட வீட்டுக்கு முன்னால் எல்லாமே சுத்த வர தண்ணி தான். இந்தா, ஓ, என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்களோ. நான் யோசித்தேன் குளமாக்கும்னு சொல்லி பார்த்தா அது குளம் இல்லை. இரவு பெய்த மழையில் இவ்வளவு தண்ணி. ஸோ இங்கே பாருங்க, வெள்ளத்தில் இன்னும் இன்றைக்கும் ஃபுல்லாக மழை பெய்யுமா இருந்தால் கிட்டத்தட்ட இந்த ஏரியா வந்து வெள்ளத்துக்குள்ளே மூழ்குமென்று நினைக்கிறேன். ஸோ பாருங்க, ஃபுல்லாகவே அப்படியே தண்ணி அந்த வீடுகளுக்குள்ளேருந்தெல்லாம் தண்ணி வெளியே வருது. இந்த பாருங்க, வீடுகளுக்குள்ளேருந்தெல்லாம் தண்ணி வெளியில் வருது. நான் நினைக்கிறேன் அப்படியே வெள்ளை காடாக வந்துடுது. பார்த்தீங்கன்னா தெரியும், வீடுகளுக்குள்ளெல்லாம் தண்ணி நிற்கிது பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, ரோட்டே தெரியல. இது வந்து ரோட், ஒரு பாதை. எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற ரோட் உண்டு. இதில் சரியான பள்ளம் போல் பாருங்க இங்கே. ஓ, ஸோ அங்கால வந்து அப்பா ரோட்டே தெரியல. இங்கே பாருங்க, வா, இந்த இப்போ நாங்கள் இதில் நிற்கிற ரோட்டு அங்கே பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வெள்ளத்தை தண்ணியால், மழை தண்ணியால் வெள்ளம் அப்படியே நிறைஞ்சு நிற்கிது பாருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர் மனைக்குள்ள இருந்து தண்ணி வந்து இங்கால இருக்கிற இதை குளம்னு சொல்லலாமா? இல்லைன்னா குளம் இல்லை.
வீடுகள் எல்லாம் ஃபுல்லாக தண்ணி. இங்கே கிட்டத்தட்ட தண்ணிக்குள்ள நடந்து போகிறோம் பாருங்கோ. என்னண்டு நீச்சல் அங்கே கட்டாயம் வரும். ஏற்கனவே அன்றைக்கு ஒரு நாள் ஸோ மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்குது பாருங்க. நாங்கள் குடையோடு தான் போகிறோம். ஸோ குடையை பிடிச்சிட்டு விடிய காலத்தாலேயே இப்படி வீடியோ எடுப்போம் வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கோ. காணி அடைச்சிருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட குளம் மாதிரி இருக்குது. ஓ, இந்த ரோட்டும் ரெண்டு பக்கம் இருக்கிற இந்த பிரதேசம் பாருங்க, அப்படியே தண்ணி வெள்ளம் பாயுது. ஸோ இவ்விடங்களில் கொஞ்சம் ஆழம் குறைஞ்ச பகுதி நினைக்கிறேன் பாருங்க. இன்றைக்கும் ஃபுல்லாக மழை பெய்யுமே இருந்தால் இந்த ஏரியாவே ஃபுல்லாக வெள்ளத்தில் மூழ்கும் பாருங்க. ஓ, இங்கே இந்த காட்டு பகுதியில் இருக்கிற வெள்ள தண்ணியும் ஊர்மனையும் இதுக்குள்ளே இருக்கிற தண்ணியும் ஒன்றாகிட்டு நினைக்கிறேன் பாருங்க. இந்த மழை பெய்யுது. இந்த இதான் வந்து இந்த மணக்காட்டில் இருக்கிற ஒல்லாந்தர் கோயில் ஒன்று பாருங்க. ஒல்லாந்தர் கோயில் வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒல்லாந்தர் கோயிலுக்கு போகிறதுக்கும் வழி இல்லை. ஸோ பாருங்க, அங்கால வந்து மேட்டு பிரதேசம், இவ்விடத்தில் வந்து மட்டும் கொஞ்சம் தாழ்ந்த பிரதேசம். அதனால் இந்த ரோட்டு ஃபுல்லாகவே மூடி நிற்கிது. இதால் பயங்கர ஆபத்துகளும் ஏற்படலாம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காட்டு பகுதியில் தண்ணி நிற்கிறதால காட்டு பகுதியில் இருக்கிற இந்த பாம்புகள், மிருகங்கள் வந்து வெளியில் வர பார்க்கும். இந்த முதலைகள் எல்லாம் நிற்கும். ஸோ அதனால் பாருங்க. ஸோ பாருங்க, இப்போ நாங்கள் இந்த ஒல்லாந்தர் கோயிலடி கிட்ட வந்துட்டு திரும்பி இப்படியே ஊர் மனைக்குள்ளே போகிறோம். ஸோ நான் நினைக்கிறேன் இன்றைக்கு மழை வலிக்காது போல தான் இருக்குது. ஸோ இன்றைக்கு பெய்கிற மழையில் ஊர் ஃபுல்லாக வெள்ளம் வரப்போகுது.
ரொம்பவே சிரமப்பட போகிறாங்க மக்கள். காற்றும் பலமாக இருக்குது, காற்றும் ரொம்ப அடிக்குது, குளிர் வேற நடுங்குது வேற லெவலில். என்ன மாதிரி உங்களுக்கு நடுங்குதா? நானும் மச்சானும் தான் வந்து நாங்கள் காலையிலே எழுப்பி வீடியோ எடுப்போம்னு சொல்லி ஆலயம் கூட்டி கொண்டு வந்துட்டேன். பார்த்தாலே தெரியுதா? ஸோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காட்டினா ஏற்கனவே பாருங்கோ, இந்த ஊருக்குள்ளே இருக்கிற தண்ணியும் காடு, அதாவது காடுன்னு சொல்லிடலாது, எங்கால வெளிப்புறமாக இருக்கிற தண்ணியும் ஒன்றாயிட்டேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் இதில் மட்டும் இந்த பிரதேசத்தில் இந்த பகுதியில் மட்டும்தான் வீட்டுக்கு தண்ணி நின்றது. இப்போ தண்ணி நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஊர் மனைக்கும் தண்ணி நிறைய கூடி வீடுகளுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் வந்ததால் அப்படி இப்போ இதில் பார்க்க தெரியும், இந்த ஊர் மனைக்குள்ளே இருக்கிற தண்ணியில் வந்து ஓடி வெளியில் வருது. ஸோ அந்த இடத்த போய் நான் கூட்டி கொண்டு காட்டுறேன் பாருங்க. இது ஒரு பகுதி தான் காட்டினான். ஸோ இவ்விடத்துல தான் இதால் தான் எங்கட வீட்டுக்கு போகிற ரோட் பாருங்க. இதால் நடந்து வந்து நாங்கள் இந்த தண்ணிக்குள்ளால். அதிகளவானாக்கள் இந்த மதில் கட்டி இருக்கிறதால தண்ணி உள்ளுக்க பெருசாக நிற்கல. இந்த பாருங்க, இப்போ நாங்கள் தண்ணிக்குள்ளால போகிறோம் பாருங்க. அதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, சின்ன கோயில் உண்டு. அந்த கோயிலும் தண்ணிக்குள்ளே இன்னும் தாழல, வெளியில் இருக்க சிறுவம் மட்டும். இதோட ரோட்டு முடியுது. ஸோ இங்கால இந்த ரோட்டில் இருக்கிற ஆட்கள் தான் சரியான கஷ்டப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் வெளியில் வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே தண்ணி தான். ஆட்கள் வாராங்க கூட பிடிச்சி கொண்டு அப்பா தண்ணியை பாருங்க. நான் சொன்ன மாதிரி வீடுகள் வந்து திட்டியாக இருக்கிறதால. ஸோ பாருங்க, இப்போ அப்படியே தண்ணிக்குள்ளே இறங்கி நடந்து போகிறோம். இங்கே கிட்டத்தட்ட ஸோ அதில் இருக்க கோயில் வந்து உயரமாக இருக்கிறதுனால கோயிலுக்கு வந்து தண்ணி போகலை. வெளியில் இருக்க அந்த சிலுவை வந்து தண்ணிக்குள்ளே இருக்குது பாருங்க. ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாலாம் தண்ணி இப்போ இந்த இடங்கள் வந்து ஆழமான பிரதேசம், அந்த பதிவான இடம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே காட்டியிருந்த மாதிரி. ஓ my code, ஓ இதில் தண்ணி இன்னும் கூட இங்கே. கோயிலை பாருங்க அப்படி. ஸோ தண்ணியை பாருங்கோ. அது போகுதால் சரி. ஆ
அங்காலையும் தண்ணி.
இது பாருங்க, அந்த ஒரு ஏரியாவை நாங்கள் அப்படியே ஃபுல்லாக இன்றைக்கு எடுத்து காட்டுறோம். பிறகு மிச்ச ஏரியாவை எடுத்து காட்டுறோம். இன்றைக்கு எங்களுக்கு நீச்சுறாங்க தான் கால் ஃபுல்லாக. அந்த அவ்வளோ தண்ணிக்குள்ளால எப்படியா ஏன் இந்த பக்கத்தில் வெள்ளம் நிற்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்க, இதால் அப்படி நேர ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலம் அது வாய்க்கால், அதால் அப்படி வந்து கடலுக்கு தண்ணி போகுது. ஸோ அதனால தான் இந்த பிரதேசத்தில் நான் நினைக்கிறேன் அந்த வாய்க்கால் ஷேப்பில் இருக்கிறதால தண்ணி நிறைய நிற்கிது. அந்த வாய்க்காலெல்லாம் கடலுக்கு போகுது. ஸோ கடலுக்கு போகிறதுக்குரிய வான் வெட்டி விடப்பட்டிருக்கோம் என்னமோ தெரியல. ஸோ இந்த பாருங்க தண்ணி ஒரு ரோட்டத்தை பாருங்க இப்படி ஓடி போகுதுன்னு கடலை நோக்கி போகுது. ஓ இங்கே ஒரு பிரதேசமே அப்படியே தண்ணியில் மூழ்கிருச்சு. இங்கே பாருங்க வீடுகளுக்குள்ள தண்ணி வெளியில் வருது. அங்கே ஸ்கூல் தெரியுது. கடலில் இருந்த போட்டை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டாங்க. ஏன்டா ஆல்ரெடி தெரியும் போல இருக்குது இதில் கடல் தண்ணி வரும்னு சொல்லி, மழை தண்ணி வரும்னு சொல்லி. ஸோ பாருங்க இந்த வீட்டு இன்னும் இண்டை ஃபுல்லாக பெஞ்சால் மழை ஃபுல்லாகவே தண்ணி வந்துடும். பாதை தானா, சாதாரணமாக நாங்கள் பாவிக்கிற பாதை தான் இது. ஸோ பாருங்க. ஓ my God, என்ன ராஜாக்கள் பாருங்க. இந்த வீட்டையும் அப்படியே ஃபுல்லாக எல்லாம் தண்ணி வந்துட்டுது. இங்கால கொஞ்சம் பள்ளமான பிரதேசம் போல இருக்கு பாருங்க. ஸோ இன்றைக்கு வந்து எங்களோட தலைப்பு வந்து மலையும் மணல் காடும் தான் பாருங்க.
தண்ணிக்குள்ளேயும் ஏதோ இருக்கு போல இருக்கு பாருங்க. அதில் இந்த காக்காக்கள் எடுத்துக்கொண்டு நிற்கணும். மழை ஒரு பக்கம், காற்று ஒரு பக்கம், குளிர் ஒரு பக்கம். ஸோ இதில் வந்து மணக்காட்டு பள்ளிக்கூடம் தெரியுது. சரி, பள்ளிக்கூடம் ஸ்கூல் லீவுன்றதுனால பிள்ளைகள் எல்லாம் லேட்டாக தான் எழும்பினோன்ட்டு நான் நினைக்கிறேன்டா. அவ்வளோ மழை குளிர். பாருங்க, இந்த வீடியோவில் இன்றைக்கு நாங்கள் ஒரு பகுதியை தான் காட்டியிருக்கோம்னு சொன்னால் மழையால் கொடையை பிடிச்சு கொண்டு பைக்கில் எல்லாம் சுத்த இல்லாது. ஸோ நடந்து தான் போய் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டி கொண்டிருக்கிறோம். என்னடா அப்போ அப்படியே காலத்தில் எழும்பி மலைக்குள்ளே படுத்து நித்திர இல்லாமல் இப்படி வீடியோ எடுத்து தெரியுறான்னு யோசிக்காதீங்க. பாருங்க, எல்லாம் உங்களுக்காகத்தான். ரவுண்டு எட்டி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எட்டியுமே இந்த மதிலில் நின்று பார்க்கவே தெரியுது பாருங்க. குளம் மாதிரி தான் இருக்குது இந்த. ஸோ அப்படியே பான் வாகனங்களும் மாறி மாறி அப்படியே சுற்றி தெரியணும். ஸோ இந்த இடங்களெல்லாம் நான் நினைக்கிறேன் ஒரு பள்ளமான பிரதேசம் ஒன்று. அதனால தான் இந்த இடத்துலெல்லாம் தண்ணி நிற்குது. இதெல்லாம் எங்களோட ரோட்டுகள் பாருங்க. இதெல்லாம் அந்த பகுதியை காட்டியிருந்தேன் நான், அந்த கோயில் தண்ணிக்குள்ளே இருக்கிறது. ஸோ அந்த கோயிலில் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷங்களுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறேன். அந்த சொரூபத்திலிருந்து தண்ணீர் வந்தது பாருங்கப்பா. இதெல்லாம் ரோட்டு, இதால தான் நாங்கள் போய் வரணுமப்பா. ஆளுங்களை பார்த்துக்கு நிற்கிறார் பாருங்க. நான் சொல்கிற மாதிரி எல்லாமே ஒரு அழகு தான் பாருங்க. இதுவும் ஒரு அழகாக தான் இருக்குது. இயற்கை என்றது ஒரு அழகு அழகு. ஸோ எங்கள் வீடுகள் எல்லாருமே எல்லாத்துக்குள்ளேயுமே தண்ணி தான். ஸோ இங்கே பாருங்க, எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி தண்ணி என்று காட்டுறோம். ஸோ எங்கிற வீட்டுக்குள்ளே தண்ணி இல்லையா? எங்கிற வீட்டையும் கொஞ்சம் தண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருகுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு ஃபுல்லாக மழை பெய்யுமா இருந்தால் எங்களோட வீடும் தண்ணியில் நிரம்பிடும். ஸோ எங்களோட வீட்டையும் காட்டுறேன்னு வாங்க. இந்த பாருங்க, ஓஃப், வீடு ஃபுல்லாக சுத்த வர தண்ணி பாருங்க. அந்த இடத்துல வந்து பள்ளமான இடம். ஸோ அடிக்கடி தண்ணி நிற்கிற இடம்தான். மற்ற இடங்கள் எல்லாம் தண்ணி நிற்கிறதில்ல. ஸோ இன்றைக்கு நைட் மழை ஒன்று அடித்து பெஞ்சதால் ஃபுல்லாகவே தண்ணி. இப்போ நாங்கள் ஒரு குட்டி ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு எங்களோட வீட்டுக்கு கிட்ட வந்தாச்சு. இங்கே பாருங்க, வீடு ஃபுல்லாக தண்ணி, வெளியில் வரவே இல்லாத போல இருக்காக்கு. ரைட், திருப்பி இப்போ எங்களோட வீட்டுக்கு முன்னால் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டுக்கையும் பாருங்க, லைட்டாக தண்ணி நிற்க வலிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை கொஞ்சம் புட்டி, அதாவது திட்டியான பிரதேசம்ன்றதுனால எங்களோட வீட்டை கொஞ்சம் வெள்ளை தண்ணியாக இருக்குது. எல்லா இடமும் வெள்ளை தண்ணியாக காட்டினாங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், அம்மா வந்து நிறைய பூமரங்கள் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக தண்ணி. இங்கே பாருங்கோ.